இங்கிட்டு ஜெர்ரி தாமஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் அடி வாங்கிட்டு ஓடுனாங்கல்ல, ஆட்கள் போய் தலைமறைவான ஆட்கள் மீதி உள்ள விவாதத்துக்கு வர்றேன்னு சொல்லிட்டு மண்டபம் பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனவங்க தான். அதோட ஆட்கள் காணாம், இப்போ வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குரூப்பில் எந்திரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு விவாத ஒப்பந்தத்தை வந்து சகோதரர் பி ஜெயினுல் ஆபிதீன் அவர்கள் போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு அங்கிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு விஷயத்தை சொல்ல வர்றார். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுதான் இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய காமெடி அது. இந்த சூனிய அந்த பஞ்சாயத்து நடக்குதுல்ல, இப்போ பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இதுக்கெல்லாம் காரணம் என்னவா, அவங்களோட நம்ம விவாதம் பண்ணோம்ல, அதில் வந்து இந்த சூனியத்தை பற்றி நம்ம அவர்கள் வந்து பல கேள்விகள் கேட்டார்களாம். அந்த கேள்வியை கேட்டோன்னு நம்மெல்லாம் அரண்டு போய் அப்படியா அப்படின்னு சொல்லி நம்ம பயந்ததில் இப்போ நம்ம மக்கள் மத்தியில் வந்து இப்படி வாத பிரதிவாதம் அதிகமாயிருச்சான். நமக்கு ஒரு காமெடி தான் ஞாபகம் வந்துச்சு. அதாவது வந்து இது எப்போ இருந்து இந்த விவாத இந்த சூனியம் இல்லைன்றதை நம்ம மறுக்கிறோம், இன்னைக்கு நேத்தா மறுக்கிறோம். நம்ம மறுக்கிறது பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே மறுத்தாச்சு. PJ அவர்கள் முதல் முதல்ல quran டிரான்ஸ்லேஷன் வெளியிட்டார்களே, அப்பயே இதை எழுதிட்டாரு. அதுக்கு முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து பல பேர் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். இதுதான் இது அந்த வாத பிரதிவாதம்லாம் அப்பயே நடந்து கொண்டிருக்குது. இந்த விவாதம் என்பது 2011 தான். அதுக்கு முன்னாடியே பயங்கரமான ஃபத்வாக்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க நம்மளை பற்றி. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த சந்தடி சாக்கில் வந்து அவங்க லாரி ஓட்டுறாங்க, சைக்கிள் கேப்பில் லாரி ஓட்டுறன்ற மாதிரி வந்துக்கிட்டு எங்களோட விவாதம் பண்ணி நாங்கள் சில கேள்விகளை கேட்டோன்னே தான் குழம்பி அப்படியே பயங்கரமாக விவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன காமெடி ஞாபகம் வருதுன்னா, ஒருத்தன் 99 மார்க் எடுத்திருக்கான். 99 மார்க் எடுத்தவன் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தானா, என்னடா அப்படின்னா அந்த மாதிரி வந்துக்கிட்டு இப்படி போச்சே செண்டம் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தன் என்ன ஆயிருக்கான், அவன் ஒரு மார்க் எடுத்திருக்கான். ஒரு மார்க் எடுத்தவன் வெடி போட்டுக்கிட்டு ஒரே டான்ஸு குத்தாட்டம். அவன்கிட்ட போய் கேட்டாங்களா, ஏன்டா ஒரு மார்க் எடுத்துட்டு இந்த ஆட்டம் ஆடுற? அவன் விட்டான்ல 99 மார்க்காரன் விட்டான்ல, அந்த ஒரு மார்க் இதுதான் அப்படின்னா. அந்த மாதிரி இவங்க என்னடான்னா நம்ம நடத்துகிற இந்த விவாத பிரதிவாதங்களை நம்ம விட்ட சவாலில் நாங்கள் தானே எங்கள்கிட்ட உள்ள அந்த விவாதத்தினால தானே உங்கள்கிட்ட சண்டை என்று சொல்லி பேசி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு கூறு கட்டவங்களா இருப்பாங்க? என்னத்தையா சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கின்றதா? எந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? எல்லாமே பேசுறது எழுதுறது அம்புட்டுமே ரெக்கார்டில் இருக்கு. வேணா ரெக்கார்டை புரட்டிப்பாரு, யார் யாரெல்லாம் நம்மளை திட்டிருக்காங்க இதை சொன்னதுனால என்று சொல்லி இதெல்லாம் தெரியாம வைக்கிற வாதம். வாதத்தையா உருப்படியா வைக்கணுமா இல்லையா? அந்த வாதம் உருப்படி கிடையாது. என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு சூனியம் இருக்கின்றது என்று சொல்லி தன்னுடைய தூதரையே வந்து சூனியத்துக்கு ஆட்பட்ட அந்த அல்லாஹ் அவர் ஒரு அல்லாவா அப்படின்னு தான் கேள்வி கேட்குறாங்க. சரி, இந்த கேள்வி கேட்கறது உனக்கு அருகதை இருக்கா முதல்ல? என்னன்னு கேட்டா, ஒரு நபிக்கே சூனியத்தை வைத்து விட்டார்களே, அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தி விட்டார்களே, அப்படி என்றால் அப்ப அந்த இறைவன் பொய்யான இறைவன் தான் தான் கேள்வி கேட்கிறான். சரி ஓகேப்பா, இதை நாங்கள் மறுத்துட்டோம், இது பொய்ன்னு சொல்லிட்டோம். நாங்கள் ஓன்ட்ட கேள்வி கேட்டோம்ல, இயேசுவை வந்து இறைவனுடைய மகன், இயேசு வந்து கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த கடவுளையே சாத்தான் தூக்கிட்டு போய் 40 நாள் கடத்தி வச்சிருக்காரு. அப்ப 40 நாள் வந்து சாத்தானுடைய பிடியில இருந்த கடவுள் ஒரு கடவுளா நாங்க கேட்போம், கேட்டோமா இல்லையா? நீ அதுக்கு சரியான ஆளா இருந்தா பதில சொல்லிட்டு எங்கள்கிட்ட நீ கேள்வி கேட்டா நீ சரியான ஆளுன்னு சொல்லலாம், நீ நியாயவான்னு சொல்லலாம், நீ உண்மையான ஆளுன்னு சொல்லலாம், நீ உன்னுடைய வாதத்தில் உண்மையானவன்னு சொல்லலாம். இந்த கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடிஞ்சிச்சா? 40 நாள் தூக்கி மலை உச்சியில் உட்கார வச்சுக்கிட்டு சாத்தான் வந்து பீடிச்சிட்டான், கடவுளையே கவுத்திட்டாரு, இங்க மனுஷனை தான் கவுத்திருக்காரு, அதை நாங்கள் நம்பவும் இல்லை அப்படின்னும் பொழுது இதுக்கு பதில் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா சவால் என்பது வந்து நியாயமான சவாலாக இருக்கணும். இங்கிட்டு வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுதுன்னா அங்கிட்டு அல்லாவால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தணும், மணிகண்டனுக்குன்னு போட்டிருக்கணும், அப்பதான் சரியான சவால் என்று சொல்லி வைக்கிறத பார்க்குறோம். இது வந்து சரியான சவாலா? நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதுலேருந்து தான் எங்கள்கிட்ட கேள்வி கேட்க வேண்டும். நாங்கள் என்ன சொல்கிறோம்? அல்லாவை நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கோம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஃபவாலுன் லிமா யுரீத், அவன் தான் நாடியதை செய்வான், அவன் அனைத்து பொருள்கள் மீது மாற்றல் உடையவன். அவன் நாடுனா விரும்புவான், நாடினவர்கள் நேரியவர்களை செலுத்துவான், நாடியவர்களை வழிகெடுப்பான், நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான், நாடியவர்களிருந்து ஆட்சியை பிடுங்குவான் என்று சொல்லி அனைத்து அதிகாரத்தையும் அவன் தான் தன்னுடைய கைவசம் வைத்திருக்கின்றான். அவன் நினைத்ததை செய்து முடிப்பவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் வச்சு உங்களுக்கு இப்படி பாதிப்பு ஏற்படுத்துங்கன்னா எங்களுக்கு நல்லது செய்வதற்கே வந்து எங்களுக்கு நாங்கள் தீர்மானிக்க முடியுமா? நபிமார்களாலே முடியலையே, அவங்களுக்கு நன்மை செய்ய முடிஞ்சிச்சா? அது படைச்ச இறைவனுடைய நாட்டம். அது அவன் நாடுனா தண்டிப்பான், நாடினால் மன்னித்து விடுவான், நாடினால் ஆற்றல் மூலமாக அழிப்பான், நாடினால் விட்டு வைப்பான் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது எங்கள்கிட்ட என்ன கேட்கிற, நீ அல்லாஹ் வச்சு செய்ய சொல்ல வேண்டியதுதானே என்று சொல்லி கிறுக்குத்தனமான வாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் இந்த ஓடிப்போன ஜெர்ரி தாமஸ் குரூப்புக்கு ஒரு பகிரங்க அறைகூவலை விடுகின்றோம். நீங்க சரியான நபர்களாக இருந்தால் நாங்க சொல்ற அறைகூவலை இப்ப நீங்க செய்து ஆக வேண்டும். பைபிள்ல வரக்கூடிய ஒரு வசனத்தின் அடிப்படையிலான அறைகூவல். பைபிளினுடைய வசனம் எப்படி இருக்கின்றது? உண்மையான விசுவாசி யாருடைய உள்ளத்துல வந்து கடுகளவு விசுவாசம் இருக்கின்றதோ அவன் வந்து ஒரு மலையை பார்த்து, ஏ மலையே நீ போய் கடல்ல உழுவு என்று சொன்னால் உடனடியாக அந்த மலை போய் கடல்ல போய் உளுந்துரும் என்று சொல்லி இயேசு சொன்னதாக புதிய ஏற்பாட்டில் எழுதி வைத்திருக்கின்றீர்களா இல்லையா? இப்ப நாங்க உங்களுக்கு அறிவிக்கிறோம் பரிசு தொகை 1 கோடி ரூபா பரிசு, 50 லட்சம் ரூபா வந்து சூனியக்காரனுக்கு. நீ இதை பத்தி கேள்வி கேட்டதுனால சும்மா தான் இருந்தோம், நீ வந்து கிளப்பி விட்டுருக்கான், சரியா? இப்போ 1 கோடி ரூபா பரிசு, உன்னுடைய அந்த பைபிள் வசனத்தை நீ நிரூபிக்க முன்வருவாயானால் 1 கோடி ரூபா கொடுக்க ரெடியாக இருக்கின்றோம். நீ வந்து இந்த மாதிரி யாருடைய உள்ளத்துல இவன் பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஜெர்ரி தாமஸ் குரூப்ல உள்ள யாராக இருந்தாலும் சரி, இதுக்கு மேல பெரிய பாதிரியார் போதகர் யாரை வேணாலும் நீ கூட்டிட்டு வா வா பார்ப்போம். இந்த வசனத்தின் அடிப்படையில உன்னுடைய உள்ளத்துல கடுகளவு, ரொம்பலாம் வேணாம், கடுகளவு விசுவாசம் இருக்குமே ஆனால் நீ என்ன செய்யணும்? கரெக்டாக வந்து உட்கார்ந்துருவோம். பெரிய பெரிய அளவு இமயமலை அளவுக்குலாம் போக தேவையில்லை. இங்கே உள்ள பரங்கி மலை சென்னையிலனா வச்சுக்கிருவோம். இந்த பரங்கி மலையை கொண்டு வந்து பேப்பர் வெயிட்டை தான் நகர்த்த சொன்ன அதே முடியலை. இருந்தாலும் பைபிள் வசனத்தை உண்மைப்படுத்துகிற மாதிரி அந்த பரங்கி மலையை கொண்டு வந்து இந்த மெரினா பீச்சுக்குள்ளே உட்கார வச்சுட்டீங்கன்னா 1 கோடி ரூபா வாங்கிட்டு போங்க என்று பகிரங்க அறைகூவல் விடுக்கின்றோம். அதே மாதிரி இன்னொன்று, கர்த்தரினுடைய பெயரால் நடக்கும் அடையாளங்களாவன மிகப்பெரிய அற்புதம்லாம் நடக்கும் என்று சொல்லி இயேசு முன்னறிவிப்பு செய்திருக்கின்றார். அந்த முன்னறிவிப்பு என்ன? அதுக்கு ஒரு 1 கோடி ரூபா போ, இந்த இதுக்கு ஒரு 1 கோடி, இதை செஞ்சுட்டேன்னா ஒரு 1 கோடி ரூபா. இன்னொரு ஒரு 1 கோடி ரூபா பரிசு என்னன்னா, இயேசுவினுடைய நாமத்தினால நீ அற்புதத்தை செய்வா என்று சொல்லியிருக்கீங்க, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன அற்புதங்கள்லாம் பண்ணுவாங்க? சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தால் அவர்கள் சாக மாட்டார்கள் என்று சொல்லி இயேசு முன்னறிவிப்பு செய்ததா பைபிள் சொல்லுகின்றது. பைபிள் உண்மையாக இருக்குமேயானால் விஷப்பாட்டில் ஒன்று ரெடியாக வாங்கி வச்சிருக்கிறோம், எத்தனாம் தேதி வர்றீங்க குடிக்கிறதுக்குன்னு சொல்லிவிட்டு யார் யாரெல்லாம் வந்து கர்த்தரை நம்புகின்றீர்களோ, பைபிளை நம்புகின்றீர்களோ, பைபிள் இறைவேதம் என்று நம்புகின்றீர்களோ அவங்கெல்லாம் வரிசையில் வாங்க, எத்தனை பாட்டில் வேணாலும் தர்றோம், எத்தனை பேர் வேணாலும் இந்த விவாதத்தில் இந்த பகிரங்க அறைகூவலில் உடன்படலாம். நீங்கள் வந்து விஷத்தை ஒரு பாட்டில குடிச்சிட்டு உசுரோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு 1 கோடி ரூபா கொடுப்போம். சரியா? அது போனை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. செக்கா கொடுப்பீங்களா நோட்டா கொடுப்பீங்களா இப்படி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து எப்படி கொடுப்பீங்க, இந்த 1 கோடி ரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து வருமானம் இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் வாங்கினதுக்கப்புறம் வருமானம் வர கட்டணுமா இல்லையான்லாம் கேட்பாங்க. அந்த கவலையெல்லாம் உனக்கு வேணாம், வா நாங்கள் தர்றோம், தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த ஜெர்ரி தாமஸ் குரூப்பாக இருந்தாலும் சரி, இது போன்று இஸ்லாத்தின் மீது அவதூறு பரப்பக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் தயாராக வாங்க. உங்களுக்கு இது ஒரு பகிரங்க அறைகூலாக விடுறோம், 1 கோடி ரூபா பரிசு அப்படின்றத அவர்களுக்கு இதுக்கு பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம்.